தமிழ்நாட்டுல முதலமைச்சர் mk stalin வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து GST வரியை போட்டு நம்மளை கொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம வீட்டு பிள்ளைய சாகடிக்கிறா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
எத்தனை ஜனம் இப்ப செத்துருக்கிறாங்க தெரியுமா இந்த சாராயத்தினால? இல்ல, எங்க வீட்டுல வேலைக்கே போறதெல்லாம் இந்த சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு பிரச்சனை நடக்குது தெரியுமா?
ஏமா
சாராய கடையை எடுக்க சொல்லுங்க, ஓட்டு போடுறோம்.
dharmapuri யில் திமுக சார்பில் நடைபெற்ற பிரச்சாரத்தின் போது ஜக்கம்மா கோவிந்தனை ரவுண்டு கட்டிய பெண்கள் டாஸ்மாக்கை மூட சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சியில் திமுக சார்பில் தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் குடுகுடுப்பைக்காரன் வேஷம் போட்டு வீதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசால் பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, GST வரியால் மக்கள் படும் அவதி குறித்து குடுகுடுப்பைக்காரன் வேஷம் போட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார்.
மோடி பிரதமரா வந்து கேஸ் விலை 1000 ரூபாய் ஆயிருக்கு, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னொரு முறை பிரதமரா வந்தா கேஸ் விலை 2000 தாண்டும், ஜக்கம்மா சொல்றா.
அப்போது அங்கே இருந்த பெண்கள் முதலில் டாஸ்மாக்கை மூட சொல்லுங்க, இதனால் பல உயிரிழப்புகள் ஏற்படுவதாக ஆதங்கத்துடன் பேசினர். டாஸ்மாக்கை மூடினால்தான் ஓட்டு போடுவோம் என்று ஜக்கம்மா கோவிந்தனிடம் பல்வேறு கேள்விகளை பெண்கள் சரமாரியாக கேட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
எத்தனை ஜனம் இப்ப செத்துருக்கிறாங்க தெரியுமா இந்த சாராயத்தினால?
30 ரூபாய் இருக்கு, எப்பயுமே இருக்கிறதா?
இல்ல, எங்க வீட்டுல வேலைக்கே போறதெல்லாம் இந்த சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு பிரச்சனை நடக்குது தெரியுமா?
புரியுதா? அதுல ஏமா
சாராய கடையை எடுக்க சொல்லுங்க, ஓட்டு போடுறோம்.
ஏமா 10
முதலமைச்சரை வரவே முன்ன எடுக்க சொல்லு.
வெளிநாட்டுக்கார பசங்க பூரா இந்திக்கார பசங்க பூரா வந்து தமிழ்நாட்டுல வேலை செய்யறான்.
ஏன்னா அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்னையே சொன்ன வார்த்தை இதுதான், நான் சாராய கடையை எடுக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை இல்ல. இந்திக்கார பசங்க பூரா வெளிநாட்டுக்கார பசங்க வந்து இந்திக்காரன் தான் வந்து வேலை செய்யறான்.
ஜெயிச்சு வந்த உடனே சாராய கடையை
எங்களுக்கு வேலை இல்ல.
அதுக்கு அது
அவன் அவன் நாட்டுக்கு அவன் அவன் அனுப்பிடுவீங்களா?
இல்ல, அதுக்கு மோடி ஏமா அதுக்கு பிரதமர் சொல்லிட்டாருமா, தலைவர் முதலமைச்சர் சொல்லிட்டாரு.
எங்களுக்கு வேலை இல்ல. எங்க சோறு பேக்கிறவனுக்கு, பானிபூரி செய்யறவனுக்கு, ரசம் செய்யறவனுக்கு, கறி பேக்கிறவனுக்கு, சிக்கன் ரைஸ் போடுறவனுக்கு எல்லாம் அவன் தான் செய்யறான். கிழங்கு மில்லுல, கோழி பண்ணையில, எந்த இடத்துல பாரு அவன் தான் செய்யறான்.
வேலை இருந்தா தானே வேலைக்கு போடுறாங்க.
இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக முதலமைச்சர் உழைக்கிறாரு,
எங்க போறாங்க அவனே தான் இவ்வளவு நீட்டு முடிய விடுங்கன்னு கேறான்.
நாங்க எங்களுக்கு வேலை இல்லை, எங்க வீட்டு பசங்களுக்கு வேலை இல்ல.
புரிஞ்சுதா? இது ஏமா ஏமா இப்ப முதலமைச்சர் இப்ப அறிவிச்சிருக்காரு.
அவன் வந்து செய்யறான், குடும்பத்தோட வராங்க, எங்களுக்கு இல்ல. ரெண்டு பூண்டு 500 ரூபாய், 500 ரூபாய் ஒரு கிலோ பூண்டு.
இல்ல இருமா ஏமா 10 வருஷம் யாருக்கும் இல்ல, 10 வருஷம் யாருக்கும் இல்ல.
சிலிண்டர் விலை சொல்லுங்க, அப்படியே சிலிண்டர் விலையை சொல்லுங்க. சிலிண்டர் விலை 2000. டவுன் கவர் பண்ண மாட்டீங்க.
ஏமா 10 வருஷம் யாருக்கு ஒண்ணு செய்யல. ஆனா கேஸ் விலை 400 ரூபாய் இருந்த கேஸ் விலை இன்னைக்கு 1000 ரூபாய்.
அவங்க கொடுத்த பொருள் எல்லாம் வீண் போகாத பொருள்.
ஆட்சி வச்சு தான் நாங்க கேட்போம். போன ஆட்சி வச்சு நாங்க கேட்க மாட்டோம்.
ஏமா
அவங்க போயிட்டாங்க.
கேஸ் 1000 ரூபாய், அரிசி 2000 ரூபாய், பூண்டு 400 ரூபாய்.
இப்ப
எதை வச்சு நாங்க பொழைப்போம்? எதை வச்சு இந்த மட்டை சவுத்தி 3 ரூபாய், ஒரு அடி மட்டை 3 ரூபாய்.
இன்னும் கேஸ் விலை ஏத்துனது யாருமா?
எப்படி பொழைக்கிறது? வர.
மோடிமா.